TTF மட்டும்தான் கார் ஓட்டும் போது ஃபோன் பேசக்கூடாதா? Vj Siddhu தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அவர் மேலே ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவர் மேலே ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு நேற்று TTF vasan மேலே புகார் கொடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் நிறைய பேர் அது தொடர்பான வீடியோக்களில் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது புதுசு இல்லை, எப்போவுமே ஒரு யூடியூபர் ஏதோ பிரச்சனையில் மாட்டார் அப்படின்னா உடனே யாரெல்லாம் பாப்புலராக இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து கீழே கமெண்ட்ல இவங்களை ஏன் கைது பண்ணல, அவர் அப்படி பண்ணாரு, இவர் இப்படி பண்ணாரு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை பற்றி நம்ம இதில் பேச போகிறது இல்லை. நேற்று TTF vasan, இன்னைக்கு Vj Siddhu, நாளைக்கு யாரு அப்படிங்கிற மாதிரி தான் இது போயிட்டு இருக்கு. TTF vasan பண்ணதோ இல்லை Vj Siddhu பண்ணதோ சரின்னு யாரும் சொல்லலை. சட்டப்படியே தப்பு தான். டிரைவிங்ல, அதாவது பைக் ஓட்டும் போதோ இல்லை கார் ஓட்டும் போதோ செல்போன் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது சட்டம். அதை யார் வந்து மீறினாலும் அதற்கான அபராதமோ தண்டனை என்னவோ அதை அனுபவிச்சு தான் ஆகணுன்றது தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது விஜே சித்துவோ அப்படி இல்லைன்னா TTF vasan மட்டும் அதுலேருந்து விதிவிலக்கா என்ன, அதெல்லாம் கிடையாது. ஆனால் இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு யூடியூபர் மேலே கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்க ரொம்ப பாப்புலராக இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பாப்புலராக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போதோ இல்லை அது மேலே புகார் கொடுக்கும் போதோ ஈஸியாக வந்து ஒரு மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, இது பல காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து Vj Siddhu அவருடைய விளாக்ல கார் ஓட்டும் போது செல்ஃபோன் பயன்படுத்துறாரு, ஃபில்தி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லி சில வழக்கறிஞர்கள் அவர் மேலே சென்னை காவல் ஆணையரகத்தில் சைபர் கிரைமில் புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயம் வந்து இப்போ தான் முதல்ல நடக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்து பல ஆண்டுகளாக இது நடக்கும். எப்போல்லாம் நடக்கும் அப்படின்னா, ரஜினி படம் வரும்போது, இல்லை கமலஹாசனோட படம் வரும்போது, அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் விஜய் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா திடீர்னு யாருன்னே தெரியாது ஒருத்தர் வந்து விஜய் படத்து மேலே கேஸ் போடுவார். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். எதுக்காக இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்ல. இப்போ ஒரு விஜய் படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்துக்கு எதிராக ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு அப்படின்னா உடனே என்ன ஆகும் அப்படின்னா எல்லாரும் அதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. யார் இவங்க, எதனால் இந்த விஷயத்த பேசுகிறாங்கன்னு சொல்லி அங்கே ஒரு மீடியா அட்டென்ஷன் அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து படத்தில் காட்சி அமைப்புகள், படத்துக்கு வெளியில் அவங்க பேசின விஷயம், இல்லை படத்தில் வரக்கூடிய வசனம்னு எல்லா இடத்துலையும் கண்டினியூ ஆகும். சில நேரங்களில் நடிகர்கள் ஒரு படத்தில் சிகரெட் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பு வரும். இல்லைனா பைக் ஓட்டும் போது அவர் வந்து ஹெல்மெட் போடாமல் ஒரு ஹீரோ பைக் ஓட்டிட்டாரு, இல்லை படத்தில் வந்து இந்த மாதிரியான டயலாக் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே இது இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. எங்கேருந்து வருவாங்கன்னே தெரியாது. படம் ரிலீஸ் ஆகும்போது கரெக்டாக வந்து கேஸ் போடுவாங்க, இல்லைனா கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு பாப்புலரான டிவி ஷோ இருக்கும், இல்லை பாப்புலரான ஒரு வெப் சீரிஸ், இந்த மாதிரி எது இருந்தாலும் அது மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ வந்து இது யூடியூபர்ஸ் பக்கம் திரும்பி இருக்கு. இர்ஃபான் வியூஸ் அப்படிங்கிற யூடியூப் நடத்திட்டு இருக்கக்கூடிய இர்ஃபான் மேலேயும் அப்படி ஒரு புகார் வந்தது. அதுக்கு அவர் தான் காரணம், அவர் சொன்ன விஷயம் தான் அவருக்கு பிரச்சனையாக மாறுச்சு அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி TTF vasan தொடர்ந்து அவர் மாட்டிக்கிட்டே தான் இருப்பார். எப்போல்லாம் TTF vasan பைக் எடுக்கிறாரோ அப்போல்லாம் கேஸ் வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு அது. ஆனால் இந்த விஷயங்களை சொசைட்டி எப்படி பார்க்கணும், அதே நேரத்தில் சம்மந்தப்பட்ட அந்த யூடியூபர்ஸ் எப்படி இருக்கணுன்ற ஒரு கேள்வி வருது. இதுக்கு முன்னாடி நடிகர்களுக்கு தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொன்னல, அப்போ இவங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இங்கே நடந்திருக்கு. ஒரு நபரை பல லட்சம் பேர் ஃபாலோ பண்ணும்போது அந்த நபர் எது பண்ணாலும் அதை அந்த 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அதில் பெருமளவுக்கான இளைஞர்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற வாய்ப்பு இருக்குது. ஸ்டைலாக சிகரெட் பிடிக்கிறாங்க அப்படின்னா அது மாதிரி ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹீரோ ஒரு வித்தியாசமான ஷர்ட் போடுறாருன்னா அந்த ஷர்ட்டை வாங்கி ட்ரை பண்ணுவாங்க. அது மாதிரி ஒருத்தர் பைக்கில் போயிட்டு சாகசம் பண்ணுறோன்ற பேரில் அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து விதிமுறைகளை மீறினார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை பார்க்குற ஒருத்தர் ஒரு 10 பேர் பார்க்குறாங்கன்னா 4 பேர் ட்ரை பண்ணுவான் நிச்சயமாக. அப்போ அதோடைய தாக்கம் இருக்குல்ல, அதில் ஒருத்தனுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லை அதில் தேவையில்லாத ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது வந்து யாரோ ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளமாக மாறும். அப்போது இவங்க எல்லாமே ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்க வேண்டிய தேவை வருது. ஏன்னா இவங்களை இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம இதை பண்ணோன்னா இந்த மாதிரியான தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது. அதே நேரத்தில் சொசைட்டியாக பார்க்கும்போதும் என்ன அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராம், இந்த ரீல்ஸு, ஷார்ட்ஸு இதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடிய விஷயங்களும் தொடர்ந்து அதிகமாகிட்டே இருக்குது. எந்த விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகுதோ அதை பண்ணுறது. சில நாட்களுக்கு முன்னாடி சவுத் சைடில் ஏதோ ஒரு பையன் வந்து ஒரு எக்ஸல் பைக்கை எடுத்து மீடியன் மேலே வண்டி ஓட்டுறாரு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்க முடியும்? போலீஸ் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்களா நான் பார்த்துட்டு இருக்க முடியும்? போலீஸில் வந்து சைபர் கிரைம்னு ஒரு விங் ஆரம்பிக்கப்பட்டது. இணையதளங்கள் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்கிறதுக்கு, இதில் அதில் நடக்கக்கூடிய ஃபினான்ஷியல் ஃப்ராடு, இந்த மாதிரியான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அந்த யூனிட் இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து தனியாக யூடியூப்பை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு போலீஸு, ட்விட்டரை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு போலீஸு, இன்ஸ்டாகிராமில் யார் ஷார்ட்ஸ் போடுறாங்க யார் ரீல்ஸ் போடுறாங்கன்னு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தனியாக உருவாக்க வேண்டிய அளவுக்கு இது பெருசாக வளர்ந்துருச்சு. தினம் தினம் வந்து யாரெல்லாம் மொபைல் வச்சுருக்காங்களோ எல்லாருமே கண்டென்ட் கிரியேட்டராக மாறுறாங்க. அவங்க யாருக்கும் எந்த கடிவாளமும் கிடையாது. யார் நினைக்கிறதையும் அதில் பப்ளிஷ் பண்ண முடியும்னு சொல்லும்போது அதில் சரியா தப்பா அப்படின்னு பார்க்குறத விட எந்த கண்டென்ட்டை நம்ம பண்ணால் மக்கள் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நம்மளுடைய கமெண்ட் வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் நிறைய கண்டென்ட் வர்றதை பார்க்க முடியுது. பட் இந்த விஜே சித்துவோட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகம். இப்போ TTF வாசனுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய பேரோட ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க. TTF vasan மேலே முதல் முறையாக ஒரு புகார் வந்தது. அவர் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டின்னு சொல்லி, பர்த்டே சந்திப்புன்னு சொல்லி அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறாரு. அப்போ ஒரு செல்ஃபி எடுக்கும் போது தான் என்னப்பா இது யாருன்னே தெரில, இந்த பையனுக்கு பின்னாடி இத்தனை லட்சம் ஃபாலோவரான்னு சொல்லி அப்போ தான் அவர் பொது சமூகத்துக்கு யாருன்னே தெரிய ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2K கிட்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்புக்குள்ளே அவர் வந்து பாப்புலராக இருக்கார், வெளியில் தெரியாது. அவர் நியூஸ் சேனல்ஸ்குள்ளே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் விஜே சித்துவை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர். அவர் சாதாரண நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு மேலே வராரு. இன்றைக்கி அவருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பாப்புலாரிட்டி. யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ண அடுத்த சில மணி நேரங்களில் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகிறதும், அந்த வீடியோ ப்ரீமியர் பண்ணும் போதே அதை வந்து 25,000 பேர், 30,000 பேர், 50,000 பேர் வரையும் பார்க்குறதும், அப்போ அவ்வளோ பேருக்கு வந்து விஜே சித்துவை பிடிச்சிருக்கு. அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து கார் ஓட்டும் போது அப்போது இவ்வளோ பேருக்கு அவரை பிடிச்சிருக்குன்றதுனால கார் ஓட்டும் போது ஃபோன் பேசலாமா, காவல்துறை எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தானே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவர் பண்ணுறது தப்பு தான். அதே நேரத்தில் போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அவர் என்னங்க ஒரு கண்டென்ட் பண்ணுறாரு, நீங்கள் ரோட்டில் போய் பாருங்கள், காரில் எல்லாம் யாரும் ஃபோன் பேசிட்டே போகிறது இல்லையா, எல்லார் மேலேயுமா போலீஸ் வந்து ஃபைன் போடுறாங்க அப்படின்னு சில பேர் ஒரு விதண்டாவாதமாக கேள்வி கேட்பாங்க. ஆனால் இது எப்படி மாறும் தெரியுமா? TTF வாசனை அரெஸ்ட் பண்ணாங்க, அவர் மேலே வழக்கு போடுறாங்க. ஆனால் Vj Siddhu வந்து கார் ஓட்டும் போது ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு, அவரை மட்டும் விட்டுட்டாங்களே, அவர் இன்ஃப்ளூயன்சர், அவர் வந்து யூடியூபர்ன்றதுனால விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் அதுதான் வீடியோட ஆரம்பத்துலேயும் சொல்லியிருந்தேன். இர்ஃபானோட விஷயத்துலேயும் அதான் நடக்குது. இர்ஃபான் வந்து அவர் பண்ண தப்புக்கு வருத்தம் தெரிவித்து விட்டதுனால அந்த வருத்தத்தை ஏற்றுக்கொண்டதா மருத்துவத்துறை சொல்லுது. அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது அந்த ரெண்டு தரப்புலேருந்து வெளில வந்து பேசினா தான் தெரியும். ஆனால் ஏன் அவரை வந்து விடுறீங்க, இது சாமானியன் பண்ணால் நீங்கள் விட்டுருவீங்களா, ஒரு காமன் மேனுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, அவர் ஒரு தப்பு பண்ணுறாருன்னா மன்னிப்பு கேட்டால் விட்டுருவீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைப்பாங்க. இது டிடிஎஃப் பேசும்போது கூட அதான் சொல்கிறாரு, என்னை பார்த்தா எல்லாரும் கெட்டு போகிறாங்க, ஒரு பெரிய பாஷ் காரை ஓட்டி ரெண்டு பேரை கொன்னுட்டாங்க, அந்த மாதிரியா நான் பண்ணிட்டேன்னு சொல்லி அவர் மற்ற விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு, டாஸ்மாக் இருக்குது அது இதுன்னு சொல்லி. இப்படி இந்த மாதிரி கம்பேரிசன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஆக்டரோ இல்லை ஒரு செலிபிரிட்டி வந்து காரில் வெளில போகிறாங்கன்னா உடனே ஒரு நம்பர் பிளேட்டை வந்து ஃபோட்டோ எடுத்து அவர் இன்சூரன்ஸ் வந்து வேலிடாக இருக்கா இல்லையா, யாரோட பேரில் கார் இருக்குன்ற வரைக்கும் இன்றைக்கி ஈஸியாக எல்லாரும் பார்த்துடுறாங்க. சமீபத்தில் ஒரு முறை விஜய் வரும்போது அப்படி தான் அந்த கார் ஃபோட்டோ எடுத்து அந்த நம்பர் பிளேட்டை ஜூம் பண்ணி அந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் கட்டலை அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனையை போடுறாங்க. இல்லைன்னா அந்த காரில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குன்னு சொல்லி உடனே அதுக்கு ஃபைனு. இதுக்கும் முன்னாடி கூட இன்னொரு விஷயம் நடந்தது இதே மாதிரி. நடிகர் தனுஷ் அவருடைய மகன் வந்து பைக் ஓட்டிட்டு வர்றாரு, போயஸ் கார்டன் பக்கத்தில் பைக் ஓட்டிட்டு போயிருக்காரு. அந்த வீடியோவை எடுத்து யாரோ போடுறாங்க. உடனே வந்து அவர் டேட் ஆஃப் பர்த் ஆன்லைனில் போய் செக் பண்ணுறாங்க. அவர் இந்த வருஷம் தானே பிறந்தார், அவருக்கு இன்னும் 18 வயசு ஆகலையே, எப்படி அவர் பைக் ஓட்டலாம்? அப்போ வந்து தனுஷோட பையனா மட்டும் 17 வயசுல பைக் ஓட்டலாமா அப்படின்னு சோஷியல் மீடியாவில் அது ஒரு பிரச்சனை ஆகுது. உடனே வேற வழி இல்லாமல் போலீஸ்க்கு ஒரு அழுத்தம் வரும். இந்த விஷயங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத சிக்கல் வருன்றதுனால உடனே அவர் வீட்டுக்கே போய் ஃபைன் போடுறாங்க. அப்போ வந்து இந்த சோஷியல் மீடியா, அந்த சொசைட்டி, இது எல்லாமே ஒரு அழுத்தத்தை கிரியேட் பண்ணி இப்போ எதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணுமோ அங்கேருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பக்கம் கான்சென்ட்ரேஷன் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இது எல்லாமே உருவாக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இருக்கு இல்லையா யூடியூப்ல. ஒரு கௌதம் மேனன் வந்து தேடி வந்து விஜய் சித்துவோட ஷோ பண்ணுறாரு, பெரிய பெரிய டேரக்டர்ஸ் வராங்க, Vijay Antony, GV Prakash, hip hop Tamizha, RJ பாலாஜின்னு சொல்லி அவ்வளோ பாப்புலரான ஆக்டர்ஸ் எல்லாம் இன்னைக்கு இங்கே வந்து தேடி வந்து உட்கார்றாங்க. இதுக்கு முன்னாடி யூடியூப் அப்படிங்கிறதோ இல்லை மீடியான்றதோ இங்கே ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகலான்ற அளவுக்கு தான் அதோடைய பவர் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இதில் ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் போது சினிமாக்காரங்களே அவங்கள தேடி வராங்க. ஒரு படத்தோட ப்ரொமோஷனாக இருக்கட்டும், இவ்வளோ அரசியல் கட்சிகளும் கூட இன்னைக்கு வந்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சஸ் பின்னாடி போக வேண்டிய ஒரு தேவை இருக்குது. தேர்தல் நேரத்தில் ஒரு செய்தி சேனல்கள்லையோ இல்லை ஒரு நியூஸ் பேப்பருக்கு இன்டர்வியூ கொடுக்கறத விட இன்ஸ்டாவில் பாப்புலராக இருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சஸ்க்கு தான் இன்றைக்கி அரசியல்வாதிகளே இன்டர்வியூ கொடுக்குறாங்க. நம்ம ரீசெண்டாகவே பார்த்துருப்போம், மதன் கௌரி எடுத்த இன்டர்வியூஸ் பார்த்தோம். அதே மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து இன்டர்வியூஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதில் பொலிட்டிக்கலாக ஒவ்வொருத்தரும் போயிட்டு அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குற மாதிரியான விஷயத்தை மட்டும் அவங்க பேசுவாங்க. இப்போ நியூஸ் சேனல்லையோ இல்லை மற்ற இடங்களில் போகும்போது உங்களுடைய கொள்கை என்ன, நீங்கள் இந்த விஷயத்தில் உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்பாங்க. பட் இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் கிட்ட போகும்போது அவர் ஒரு செக்மெண்ட்டில் பாப்புலராக இருப்பார். அந்த செக்மெண்ட்டு கிட்ட நான் வந்து ரொம்ப சாஃப்டான ஆள், நான் வந்து உங்களை மாதிரி ரொம்ப சிம்பிளான ஆள் தான், எனக்கு எந்த ஒரு பேட் இமேஜும் இல்லைன்னு ஒவ்வொரு அரசியல்வாதியும் அதை ப்ரொஜெக்ட் பண்ண பயன்படுத்திக்கிறாங்க. நடிகர்களும் அப்படிதான். இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பாப்புலரான யூடியூபர்ஸ் பின்னாடியும் நடிகர்கள் வந்து அவங்களோட படத்தை அங்கே உட்காந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதன் மூலமாக படத்துக்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சோசியல் மீடியா, யூடியூப், இந்த இன்ஸ்டா இது எல்லாமே ரொம்ப வேகமாக வளர்ந்துருக்கு. இப்போ நேற்று TTF arrest பண்ணதுக்கப்புறமா நிபந்தனை ஜாமீனில் கண்டிஷன் பெயிலில் அவரை வெளியே விடுறாங்க.
கண்டிஷன் பெயிலில் சைன் பண்ணுறதுக்காக TTF Madurai அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. அந்த கார்லேருந்து அவர் இறங்கி போகும்போது அங்கே ஒரு 4-5 சின்ன பசங்க, 18 வயசுக்கு கீழே தான் இருக்கும் அவங்களோட ஏஜ், என்ன பண்ணுறாங்கன்னா அவரோட செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து லிட்டரலாக அழுதுகிட்டே போகிற மாதிரியான வீடியோவை பார்க்க முடியுது. என்னோட உயிர் TTFனு சொல்கிறார். அப்போ இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க இந்த சொசைட்டியை அப்படிங்கிறத தான் இங்கே கவனிக்கணும். இன்றைக்கி நடிகர்கள், அரசியல்வாதிகளை விட யூடியூபர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குது. பெரிய நடிகர் கொடுக்கக்கூடிய பேட்டியோ இல்லை ஒரு அரசியல்வாதி கொடுக்கக்கூடிய பேட்டியோ வந்து ஒரு சில ஆயிரங்கள் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஒரு 30,000 40,000 வியூஸ் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் சாதாரண இன்ஃப்ளூயன்சராக இருப்பாங்க, இல்லை நமக்கு தெரியாத முகமாக இருக்கும். நமக்கு இப்படி ஒருத்தர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், இவர் யாருன்னு போய் நம்ம உள்ள செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பல லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கும். அவர் பேசுகிற ஒவ்வொரு வீடியோவோ இல்லை அவர் பண்ணுற ஒவ்வொரு கண்டென்ட்டும் பல லட்சம் பேரால் பார்க்கப்படும். அதில் வரக்கூடிய கமெண்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸாக மாறக்கூடியவர்களை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கவங்களுமே அவங்கள ஒர்க்ஷிப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹீரோ ஒர்க்ஷிப் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடிகர்களை பார்த்துருப்போம். சூப்பர் ஸ்டார், இளைய தளபதி, அல்டிமேட் ஸ்டார்னு பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து அது யூடியூப்குள்ளேயும் இன்ஸ்டாக்குள்ளேயும் வந்திருக்கு. இந்த நேரத்தில் தான் இது பிரச்சனையாக மாறும்போது இந்த போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சொசைட்டி இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது, அரசியல் கட்சிகள் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு ஆங்கிளுமே இதில் இருக்குது. உங்களுடைய பார்வையில் யூடியூபர்ஸ் எப்படி ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும், அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் எந்தெந்த விஷயங்களை கவனிக்கணும், சொசைட்டி இதை எப்படி எடுத்துக்கணும், எந்த விஷயத்தை சாஃப்டாக எடுத்துக்கணும், எதன் மேலே கோபம் வரணும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.